அப்படிம்பாங்க. எனக்கு முதல்ல வந்து தமிழை வந்து ரெண்டு விஷயத்துல வந்து முன்னோங்கி இருக்கான். ஒன்று விருந்தோம்பல், இன்னொன்று நன்றி. விருந்தோம்பல் வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது சில வீட்டில். ஆனால் நன்றி மறக்கலை யாரும். முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட மேடையை கொடுத்ததுக்கு என்னுடைய மகனாக விளங்கி கொண்டிருக்கும் யார், அதான் தங்கப்பாண்டிக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் எப்படி உள்ளே வந்தேன் அதை ஒரு நிமிஷம் பேசிக்கலாமா? பேசலாம்ல. நான் எடுக்கிறது வந்து ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் தான், பிரைமரி வாத்தியார் தான். நான் நான் ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரி வாத்தியார் கிடையாது. எனக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிடுவேன், நான் நிற்க மாட்டேன். என்ன எனக்கு தங்கப்பாண்டி மாதிரி ஒரு முப்பது கேர்ள்ஸு ஒரு ஐம்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட் கிடைச்சாங்க. அவ்வளோ ஒரு பத்து நாளாக கேம்பில் இருந்தேன். அன்னைக்கு வந்து வீட்டில் வந்து விருந்து கொடுத்தது இதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, கொடுத்துட்டேன். இப்போ இதை விட என்ன பியூட்டினா, இன்னைக்கு வந்து அதை சம்சாரத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. பையன் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பிள்ளைகளுக்கு. இப்போ நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறதுனால பிள்ளை வந்து அதிகமாக மார்க் எடுத்தா சொன்னாங்க. அதனால பதினாறு சீல்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு இன்னைக்கு இது முடிச்சப்பறம் நான் அங்கே போகிறேன். அதாவதுமா கல்வி நம்ம நம்மகிட்ட ரூபா இருக்கு பார்த்தீங்களா, இதில் சொல்லுவாங்க, இந்த பைபிளில் ஒரு வசனம் சொல்லுவாங்க, நம்ம சம்பாதிச்சதை வந்து தசம பாகத்தை செலவழிக்கணுமாங்க. ஆனால் நீங்கள் என்ன ரூபாய் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது கடைசி வரைக்கும். கொடுங்க, அதான் சொல்ல இறைக்கிற கணக்கு தான் ஊருமாங்கள, கொடுங்க. அதனால என்னைய பொறுத்தவரை எனக்கு ஒரு பக்கம் வருது, ஒரு அதான் ரொம்ப கொடுக்க வேண்டாம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க அந்த மகிழ்ச்சி. நான் அதான் முதல்ல சொல்லிட்டேன் தங்கப்பாண்டிட்ட, எப்போ நாற்பது பேனா நான் எங்கே போனாலுமே எந்த வகுப்பு போனாலும் பேனா எல்லாம் போக மாட்டேன். ஒரு அஞ்சு நாள் வகுப்புனா ஒரு இரநூறு பேனா இரநூத்தி ஐம்பது பேனா நான் கொடுத்தா தான் எனக்கு மனசு திருப்தி. அம்மா சொல்லிட்டாங்க கடைசியில் கொடுக்கன்னு சொல்லிட்டாங்க, கடைசி கொடுத்துறேன். எனக்கு அந்த அந்த இசையில் ஆர்வம் உண்டு. அதுவும் அந்த பாய் அந்த பையனை விட அந்த பொம்பளை பிள்ளை எவ்வளோ தைரியமாக பேசிச்சு படிச்சுச்சு அந்த ஆக்டிங்கோட. ஆனால் அதில் ஒரு வரி பிடிச்ச வரி என்ன தெரியுமா, அந்த ஒத்தக்கால் மனிதன் வாங்கல அப்பா. இப்ப வந்து நூலோட அதாவது நூலோட அந்த வாசிப்பு வந்து குறைஞ்சு போச்சு. இப்ப படிக்கிறது கிடையாது. எல்லாம் எப்ப சொல்லுவாங்க, நம்ம வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு செல் உயிர் எது? அமீபா இல்லை, நம்ம தான் ஒரு செல் உயிர், நம்ம தான் ஒரு செல் உயிர். இந்த செல்லு வந்துச்சு, நல்லதும் கிடைச்சிச்சு, கெட்டது வந்துச்சு. இது வந்ததுலேருந்து வாசிப்பு போயிடுச்சு. ஆனா இந்த வாசிப்பை வந்து நீங்க இவ்வளவு தூரம் ஊக்குவிக்கிறதுக்கு நான் முதல்ல வந்து உங்களுக்கு தலை வணங்கிறேன். ஏன்னா உண்மை, ஞாயிற்றுக்கிழமை வந்து எவ்வளவு வேலை வெட்டியை போட்டு உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துக்கு வந்து வார வாரம் நேரம் இருந்தால் நான் வந்து பங்கேற்றுக்கிறேன். நேரம் இருந்தா
மாதம் ஒரு முறை நடத்துறோம், வாங்க.
மாதம் ஒரு முறையா நேரம் கிடைக்கும் போது நான் வந்துடுறேன்.
அவசியம் வாங்க வாங்க வாங்க.
ஒன்று அந்த பிள்ளை பாடின அந்த மோன ஆக்டிங்கோட எனக்கு அந்த கலையில கொஞ்சம் பாட்டு டான்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா பாடிச்சு. பையனோட அந்த பொம்பளை பிள்ளை ரொம்ப திறமையா பாடிச்சு.
கெட்டிக்கார பொண்ணு, கெட்டிக்கார பொண்ணு.
ஆ எல்லாரும் கொஞ்சம் கிளாப் பண்ணிடலாமே.
சூப்பர், வாழ்த்துக்கள். ஏன்னா இதுக்கு காரணம் யாருன்னா அவங்க கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள்.
அவங்கதான்.
ஆசிரியர்களை பெற்றோர்கள் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்ன காரணம், நான் ஒரு ஆசிரியர், எனக்கு இது மூணா கவர்மெண்ட் வேலை, தீயணைப்பு துறையிலேருந்து போலீஸ்லேருந்து வாத்தியார் வந்திருக்கேன். ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு தான் தெரியும் அந்த பிள்ளை எப்படி படிக்கும் என்ன ஏதுன்னு. அது முதல்ல வந்து கூச்சம் இருக்கக்கூடாது. இந்த பிள்ளை இப்படி கூச்சம் இல்லாத பிள்ளை எத்தனை மேலே யாரும் தெரியுமா பேசுறதுக்கு வாய்ப்புகள். வாழ்த்துக்கள். அவங்க பெற்றோர் வந்திருக்கீங்களா?
வந்திருக்காங்க ஐயா. அவளுக்கு ஐநூறு குறள் தெரியும் ஐயா.
சூப்பர். ஆனா பெற்றோர்கள் வந்து அப்படியே அந்த சில பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அது பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி ஸ்டேஜ் ஏத்தாம விட்டுறாங்கம்மா. தயவு செஞ்சு மன்றாடி கேட்டுக்கிறேன், ஒரு பையன் படிச்சா ஒரு குடும்பத்துக்கு நல்லது, உட்காருங்கம்மா. ஒரு பெண் பிள்ளை படிச்சா அஞ்சு குடும்பத்துக்கு நல்லது. உண்மை சத்தியமா அஞ்சு குடும்பத்துக்கு நான் பெருமை சொல்ல, அஞ்சு குடும்பத்துக்கு அவ படிச்சு அப்பா அம்மா பார்த்து, கூட பிறந்தவனை பார்த்து, மாமனா மாயா பார்த்து, வீட்டுக்காரியா பார்த்து, நாத்தனா ஒரு அவளுடைய கண்டினியூட்டி என்ன பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு யாரு சொல்லிட்டாலும் பொம்பளை பிள்ளைய ஸ்டேஜ் போட்டுமா சொல்ல முடியாது. அடுத்த பெரிய பேச்சாளர் ஆகலாம். இப்ப நம்ம சொல்றாங்க சில பேர், இதை தமிழ் படிச்சா தமிழ் படிச்சா தாங்க நம்ம தரணி ஆளலாம். தரணி ஆளலை. இப்ப நான் தமிழ் படிச்சனால தான் இங்க வந்து நிக்க. நம்ம நினைக்கிறோம் தமிழை படிச்சு எத்தனை பேருங்க சுவிசியம் ஐயா பாருங்க, தமிழ் தானே, எங்க போயிருக்காரு, தமிழை படிங்க தாய். அதுவும் முதல்ல நம்ம வந்து முதல்ல தமிழனா இருக்கிறதுக்கு சத்தியமா பெருமைப்படணும். என்ன காரணம் கேட்பீங்களா? என்ன காரணம்னு இந்த கல் தோன்றா முன் தோன்றா முன் தோன்றா அதெல்லாம் வேறங்க. தமிழகத்துல எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குங்க. அரை அது வள்ளுவன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்ல இல்லாத என்ன இருக்கு? ஒரு தடவை நான் உட்கார்ந்துருந்தேன், ஐயா வந்தார் வள்ளுவன், என்னடா முருகேசா ஒரு சோகமா உட்காந்துருக்கேன்னு கேட்டாரு. என்னையா நான் யார் பேச்சை தான் கேட்கறது அப்படின்னு ஐயா சொன்ன. அதுக்கு தான் ஒரு திருக்குறள் எழுதிக்கிறேன். என்னையா திருக்குறள் எழுதிக்கிறேன் சொன்னாரு. என்னடா எனக்கு மறந்து வச்சுக்கிறேன், எப்பொருள் யார் யாரை கேட்போன்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. யாரு சொன்னா அதை வந்து இன்னைக்கு அந்த பிள்ளைய வச்சு ஒண்ணு கத்துக்கிட்டேன். ஒத்த காலில் உள்ள புத்தகம் ஏ அப்பா அது வந்து எழுதுன கவிஞருக்கு தலை நினைக்கிறேன் வரி. அதான் சொன்னோம்ல, அந்த வரி போய் வந்து உள்ள அதுவும் அந்த உச்சரிப்பு விதம் அதாங்க. அந்த வரி வந்து நம்ம நீங்க நீங்க அது வந்து ரசிக்கிற ஆளுக்கு தான் அது தெரியும். இத்தனையோ வரி இருந்துச்சு, ஆனா அந்த ஒரு வரி போய் எனக்கு தெரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அதுக்கு ஐயாவை நான் நன்றி சொல்லிக்கிறேன். தமிழ் நான் இருக்கிற பெருமைப்படணுமா? முதல்ல வந்து விருந்தோம்பல், அதை சொல்லி முடிச்சிருந்தேன், ஒரு நிமிஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விருந்தோம்பல், விருந்தோம்பலுக்கு இலக்கணம் யாருன்னா எனக்கு வந்து நம்ம முப்பாட்டன் கரியால் பெருவளத்தான். கரியால் பெருவளத்தை மாதிரி பெரிய ஆள் யாருக்கு இருக்கீங்களா? அது பெரிய அரசன். ஏழு அடி சென்று ஓடி போய், அது பண்டாரமா இருந்தாலும் சரி அரசன் ஏழு அடி போய் வரவேற்பானா. இந்த ரிசீவிங் செட்டிமாங்கள முடிச்ச பிறகு ஏழு அடி போய் விட்டுட்டு வருவானா. இப்ப பாருங்க, நம்ம வீட்டுல துட்டு தான் ஒரு வரவேற்பு இருக்கும், துட்டு இல்லாட்ட ஒரு வரவேற்பு இருக்கும். தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. எல்லாரும் ஒண்ணு, உங்களால முடிஞ்சதை என்ன செய்யுங்க, கொடுத்து பழகுங்க. கொடுங்க, கொடுக்க கொடுக்கத்தான் என்ன செய்யும். எனக்கு ஆத்மா இந்த கொண்டு வந்துட்டேனே. நம்ம நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எப்ப சந்தோஷம் அடையும் தெரியுமா? நம்ம இமயமலையில போய் தியானம் பண்ண சந்தோஷம் அடையாதுங்க. இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் தான் இது.
இந்த சந்தோஷம் இதை விட நான் அங்கே சந்தோஷப்படுவேன். அதாங்க மகிழ்ச்சி வந்து நம்ம இடத்துல இருக்கு, எங்க தேடி போவேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல அம்மா ஐயா எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். வாழ்க தமிழ், வளர்க அதன் புகழ்.